இவர்களது சினிமா வாழ்க்கையை உச்சத்துக்கு கொண்டு போன படம், அதாவது திருப்புமுனை என்று சொல்வார்கள் இல்லையா, ஒரு (turning point) என்று சொல்வார்கள் இல்லையா, அதுபோல் நல்ல ஹிட் கொடுத்த படங்கள் ஆகும். பூவே உனக்காக விஜய் நடித்தது. சேது விக்ரம் நடித்த படம். பீட்சா விஜய் சேதுபதி நடித்தது. ஆசை அஜித் குமார் நடித்த படம். நந்தா சூர்யா நடித்த படம். வருத்தப்படாத வாலிபர் சங்கம் சிவகார்த்திகேயன் ஹிட்ஸ் ஹிட் படம். காதல் கொண்டேன் தனுஷ் படம். மன்மதன் சிம்பு ஜோதிகா. மின்னலே மாதவன் படம். ஜீன்ஸ் பிரசாந்துக்கு ஹிட் கொடுத்த படம். புதிய பாதை பார்த்திபனை தூக்கிவிட்ட படம். பருத்தி வீரன் கார்த்திக் தன் திறமையை காட்டி நடித்திருப்பார், ஹிட் கொடுத்த படம். தில்லுமுல்லு காமெடி படம், ஆனால் நன்றாக ஓடி ஹிட் கொடுத்த படம். (turning point) ரஜினிக்கு. நாயகன் மிக மிக அருமையான படம் என்று பாராட்டப்பட்ட படம், ஹிட் படம்.